அன்பும் கண்மணியும் தல தீபாவளிக்காக அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புறதா அன்போட அம்மா கிட்ட சொல்கிறாங்க. உடனே அன்போட அம்மா இருந்துக்கிட்டு, அன்பு நேற்று கண்மணி அழுகிறத பார்த்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுடா. நல்ல வேளை அவங்க வீட்டுக்கு நீ கூட்டு போகிறேன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ரெண்டு பேரும் சந்தோஷமாக தல தீபாவளியை கொண்டாடிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்போட அம்மா சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் நீ பண்ணுறதை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா அப்படின்ட்டு அன்போட அம்மா சொல்கிறாங்க. அந்த இடத்துல வெண்ணிலா இருந்துட்டு கோவமாக முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. பாட்டியும், என்னடா நீ தலை தீபாவளி கொண்டாடுறதுக்கு அந்த வீட்டுக்கு போக போறியா? அந்த வீட்டில் என்ன வசதி இருக்குன்னு நீ அங்கே போகிற அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. உடனே இப்போ அன்பு இருந்துக்கிட்டு, வசதி எங்கே இருக்கணும்னு இல்லை பாட்டி, எங்கே அன்பு இருக்குதோ அங்கே இந்த அன்பு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னமோ செஞ்சு தொலைங்க அப்படின்ட்டு பாட்டி அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. உடனே வெண்ணிலா இருந்துட்டு, இவங்க ரெண்டு பேரும் அங்கே போகிறாங்களா, அங்கே எதுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியும் கோவத்தில் நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் கண்மணி வெண்ணிலா கிட்ட போயிட்டு, வெண்ணிலா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு வெண்ணிலா, மறுபடியும் மறுபடியும் அன்புவை பற்றி நான் தப்பாக பேசுகிற வேலைலாம் வச்சுக்கிடாத. இனிமேலும் என்கிட்ட அவரை பற்றி குறை சொல்கிறதெல்லாம் எனக்கு துப்பரா பிடிக்கவே இல்லை. என்ன அன்பு எவ்வளோ நல் நல்லவர்னு எனக்கு புரிஞ்சு. அவர் என் மேலே உள்ள பாசத்தில் தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. இனிமேல் என்கிட்ட அவரை பற்றி ஏதாவது தப்பாக சொன்னேன் நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக சொல்கிறாங்க. உடனே வெண்ணிலா இருந்துக்கிட்டு, என்ன கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்க? அவங்க நடிக்கிறாரு, அவர் உண்மையாகவே உன் மேலே பாசமே இல்லை, அவங்க அம்மா பேச்சை கேட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ கூட உன்னை உங்கள் வீட்டுக்கு கூட்டு போகிறதுக்கு அவங்க அம்மா தான் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. போதும் வெண்ணிலா நிப்பாட்டு, இதுக்கு மேலே அன்பை பற்றி எதுவும் என்கிட்ட பேசுகிற வேலைலாம் வச்சுக்கிடாத அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே வெண்ணிலா இருந்துக்கிட்டு, என்ன இவன் நம்ம என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேக்கா, அவர் தான் உண்மையாக பாசமாக இல்லைன்னு சொன்னால் ஏன் புரிஞ்சிக்கவே மாட்டேக்கா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கண்மணியை முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.